குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்களில் பரிபூரண ஆனந்தம் என்ற தலைப்பின் கீழ் வரும் ஏழாவது பாடல். அண்ட பகிரண்டமும் மாயா விகாரமே, அம்மாயை இல்லாமையே ஆம் எனவும் அறிவும் உண்டு. அப்பாலும் அறிகின்ற அறிவினை அறிந்து பார்க்கின் என் திசை விளக்கும் ஒரு தெய்வ அருள் அல்லாமல் இல்லை எனும் நினைவும் உண்டு. இங்கு யான் எனது அறத்துரிய நிறைவு ஆகி நிற்பதே இன்பம் எனும் அன்பும் உண்டு. கண்டன எல்லாம் அல்ல என்று கண்டனை செய்து கருவி கரணங்கள் ஓய கண்மூடி ஒரு கணம் இருக்க என்றால் பாழ்த்த கர்மங்கள் போர் ஆடுதே. பண்டை உல கர்மமே கர்த்தா எனும் பெயர் பக்ஷம் நான் இச்சிப்பனோ. பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கம் அற நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. பார்க்கும் இடங்கள் தோறும் நீக்கமற நிறைந்து விளங்குகின்ற முழுமையான பேரின்பமே. இந்த அண்டமும் பேரண்டமும் மாயையின் காரியமே. அந்த மாயை என்பது பொய்யை மெய்யாக காட்டுவது என அறிய ஓர் அறிவும் தோன்றுகிறது. அதற்கு மேலும் அந்த அறிவு கொண்டு ஆராய்ந்து பார்க்கும் இடத்து எட்டு திசைகளையும் விளக்கமுற செய்யும் ஒரு தெய்வத்தின் திருவருள் அன்றி வேறு ஒன்றும் இல்லை என்ற நினைவும் உண்டாகிறது. இவ்விடத்தில் யான் எனது என்னும் அகப்புற பற்றுக்களை விட்டு துரியத்தில் நிற்பதே இன்பம் என்று உணரும் ஓர் அன்பும் தோன்றுகிறது. ஐம்பொறிகளுக்கு புலப்படும் அனைத்தும் பொய் பொருள்களே என நிராகரித்து புறக்கருவிகளும் அந்த கரணங்களும் அடங்க வேண்டும் என்று கண்மூடி ஒரு கணம் தியானிக்கலாம் என்றால் வீணான பழைய வினைகள் வந்து போராடுகின்றனவே. வினையே அதன் பயனை ஊட்டும் கருத்தா என்னும் கொள்கையை நான் விரும்பி ஏற்பேனோ? ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.